வாங்க கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ராசி பலன்கள், கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி எல்லாம் பார்க்கலாம். இதே போன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். கடகத்தை பொறுத்தவரை கடகத்தில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என்று நட்சத்திரங்கள் உள்ள நிலையில் உங்களுக்கான கிரக நிலைகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான கிரக நிலைகள் என்று பார்த்தால் ராசியில் சந்திரன், உங்கள் ராசியின் அதிபதியான சந்திரன் வந்து உங்களை ராசியில் இருக்கார். அதே போல தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமி ஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமி ஸ்தானத்தில் சனி வக்கிரமாக ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர நேரத்தில் உங்களுக்கான கிரக மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்திலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரக மாற்றங்கள் நடக்குது. முதலாவது கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு அப்படியே மாற்றமடைகிறார். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட இரண்டாவது கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் அப்படியே உங்களுக்கான சுகஸ்தானத்திற்கு மாறுறார். அப்படி இருக்க நேரத்தில் அதற்கு அடுத்த நாள் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து தன வாக்கு ஸ்தானத்திலிருந்து குடும்பஸ்தானத்திற்கு அப்படியே மாறுறார். இப்படி அவரும் மாறுற நேரத்தில் அதற்கு அடுத்த நாள் அதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சூரியன் அப்படியே தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுறார். இவரும் மாறுற நேரத்தில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாத கடைசியில வந்து ஒரு கிரக மாற்றம் நடக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மாதத்தோட கடைசியில செப்டம்பர் மாதத்தோட கடைசியில வந்து ஒரு கிரக மாற்றம் நடக்குது. அந்த கிரக மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைரிய வீரியஸ்தானத்திலிருந்த புதன் வந்து அப்படியே சுகஸ்தானத்திற்கு மாறுறார். இந்த கால நேரத்துல உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள், நாட்கள், அப்புறம் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களை இப்ப பார்க்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள்னு சொல்றப்ப திங்கள் கிழமையும் அதே போல புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளா பார்க்கப்படுது. இந்த கிழமைகள்ல உங்களுக்கு வந்து பெரிதா நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இதே நேரத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அதிர்ஷ்டமான தேதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட ஒன்னாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுற வேலை நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தோட ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதே நேரத்துல உங்களுக்கான பொது பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த பொது பலன்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது தொல்லை பண்ணா கூட அந்த தொல்லையிலிருந்து ஒரு சாதகமான பலனை உருவாக்குறதுக்கான நேக்கும் வந்து ஐடியாவும் தெரிஞ்சவங்க தான் இந்த கன்னிராசி நேயர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அதே போல எவ்வளவுதான் தடைகளும் தாமதங்களும் வந்தாலும் அந்த தடைகள் தாமதங்களை தாண்டி உங்களால சிறப்பான செயல்பாடுகளை செய்ய முடியும். அதான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்குனா கூட அந்த பிரச்சனைகள் மூலியமா நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதே போல சாமர்த்தியமும் இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்க வந்து எடுத்த காரியத்தெல்லாம் முடிப்பீங்க. அதாவது முடிக்கிறது மட்டும் இல்லாம மிகச்சிறப்பா முடிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதே நேரத்துல உங்க வீட்டுல வந்து இந்த கால நேரத்துல செலவுகள் அதிகமாகலாம். செலவுகள் அதிகமாகுது அப்படின்னு கவலைப்படாதீங்க. அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா இருக்கும். இந்த சுப செலவுகளால உங்க வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்க போகுது. அப்படி இருக்கிற சூழல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் மட்டும் இல்லாம சுப செய்திகளும் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் இல்ல வியாபார ரீதியா வெளிநாடுகள் வெளியூர் பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க தங்க வேண்டிய சூழலையும் உருவாகலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதற்கு தகுந்த மாதிரி அதாவது பயணத்துக்கு நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. அதே போல நீங்க வந்து திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி செயல்படுத்தப்பட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த செயல்பாடுகள்ல தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இப்படி உங்களுக்கான பின்னடைவுகள் அதிகமா இருந்தாலும் அந்த பின்னடைவுகள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாதத்தோட முதல் பகுதியில சிறு சிறு பின்னடைவுகள் தாமதங்கள் இருந்தாலும் அது மாதத்தோட போக போக போக்குல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றமா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே செலவுகள் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? செலவுகள் அதிகமா இருந்தாலும் அதற்கேற்ற பண வரவும் அது மேல அதற்கு மேலான பண வரவுகளும் இந்த கால நேரத்துல இருக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான செய்தியா இங்க பார்க்கப்படுது. உங்க மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பெரியோர்கள், உங்க பெற்றோர்கள் இல்ல தாத்தா பாட்டி இல்ல ஊர்ல இருக்க பெரியோர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க அவங்களோட ஆசையும் யோகமும் உங்களுக்கு சிறப்பா வந்து சேர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட கிரக மாற்றங்களும் சிறப்பா இருக்கு. நீங்க ஒரு தொழில் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொழில் செய்யறப்ப என்ன ஆகும்னா உங்களோட பேச்சு திறமையாலேயே அந்த தொழிலை வளர்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகள், அதே போல் நீங்கள் முன்னாடி கொடுத்த பணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு திரும்ப வராது இருக்கும். அந்த பணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து நன்மைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புதிய புதிய ஆட்கள் உங்கள் பொருட்களை வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்படி வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட தரத்தை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக வைக்கிறப்ப என்னாங்கன்னா அந்த தரத்தை சார்ந்து உங்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதிய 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 தொழில்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து உங்களுக்கான சிறப்புகள் வந்து தொழில் வியாபாரம் ரீதியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை சார்ந்து பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் நீங்கள் அதிகமாக மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களை தகவமைச்சுக்கோங்க. அதே போல் அந்த பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வு, மனல் சோர்வு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்களோட புத்தி கூர்மை, மீண்டும் உங்களோட புத்தி கூர்மையால் நீங்கள் ஏற்றம் அடைய வேண்டிய காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். உங்கள் புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி நீங்கள் என்னன்னா உங்கள் உயர் அதிகாரிகள் இல்லை மேல் அதிகாரிகிட்ட உங்களோட சிறப்பான செயல்பாட்டை காட்ட முடியும். அந்த சிறப்பான செயல்பாட்டு காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி நன்மைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பமான சூழ்நிலை, இதுவரை இருந்த குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக போகுது. இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட இருந்த வருத்தங்கள் நீங்க போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தப்பு பண்ணாமல் இருக்கப்போ அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களை அனுசரித்து போகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான தேவைகளை அவங்க வந்து முழுமையாக பூர்த்தி செய்யறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளை பொறுத்தவரை பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க. மதிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களால உங்களோட வாழ்க்கையில மரியாதை கூட போகுது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கான பொருட்களை வாங்கி தரதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்க குடும்பத்துல சிறப்பான ஏற்றங்களும் மகிழ்ச்சியான சூழலும் நிலவ போகுது. அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உங்களை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிங்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களோட திட்டமிடுதல் காரணமா இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அது மட்டும் இல்லாம பண வரத்து எல்லாமே வந்து சிறப்பாக கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை பெண்களை பொறுத்தவரை குறிப்பாக இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் நம்ம சொல்லணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பின்னடைவுகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் சிறப்பாக நீங்க போது சிறப்பாக நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எதிர்பார்த்த வெற்றிகள் எதிர்பார்த்தது போல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள் நீங்கிறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்.
இதே வேளையில் பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த
சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பற்றியான நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க வெளியே சொல்லுங்க, மற்ற விஷயத்துல எதுவுமே வெளியே சொல்லாம இருக்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்துல ரொம்பவே நல்லது. உங்களோட பேரும் புகழும் உங்களோட தொகுதியில மட்டும் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல அவ்வப்போது சில பூசல்கள் உண்டாகலாம். அந்த பூசல்கள் உண்டானாலும் அந்த பூசல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மேல் நோக்கி கொண்டு போற மாதிரியே தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏற்றத்தை தர மாதிரி தான் இருக்கும். ஏதாவது பூசல்கள் வந்தால் கூட அதில் நீங்க வந்து சிறப்பான செயல்பாடின் மூலமா அதை முடிவு கொண்டு வருவீங்க. இதனால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில பேரும் புகழும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால உங்களோட வாழ்க்கையில வந்து இந்த கால நேரத்துல அரசியல் அரசியல் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் மேலும் உச்சாணி கொம்புக்கு போறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட படைப்புகள் எல்லாமே, அதாவது நீங்க நடிக்கிற படைப்புகள் எல்லாமே உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி தர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இந்த கால நேரத்துல வந்துகிட்டே இருக்கும். வாய்ப்புகள் அதிகமா வர்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற்று மொழிகள்ல இருந்து வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. இதுவரை உங்களுக்கு வந்து நிலுவையில் இருந்த பணம், அதாவது வரா கடன் இருக்கு இல்லையா, அது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பணம் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்கு. உங்களுக்கான முன்பணம் இந்த கால நேரத்தில் முன்னாடியே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள பாக்கிகள் இதுவரை இருந்தது கூட இதற்கு மேலே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா வகையான பொன் பொருள் வரத்தும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட புத்தி கூர்மையால நிறைய வாய்ப்புகளை நீங்க இந்த கால நேரத்துல பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட தொழில் வியாபாரம், அதாவது கலை சார்ந்த துறையில் இருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை பெற்று தரப்போகுது. மாணவர்களாக இருந்தால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான செயல்பாட்டுகளையும் நீங்க வந்து வெளியே கொண்டு வர போறீங்க. அதே போல உங்களுக்கு இதனால மேலும் மேலும் ஏற்றங்களும் உச்சங்களும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்துல காணப்படுது. உங்களுக்கான பரிகாரங்கள் பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்கள் ராசியின் கடவுளான அம்மனை வணங்குறப்போ வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. குறிப்பா அம்மனை வந்து நீங்க அரளிப்பூ வச்சு வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கான ஏற்றங்கள் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பா இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல இப்படி அம்மனை நீங்க வணங்குறதுனால உங்கள் எதிர்பார்ப்புகள் கைகூடும். எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லாம தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் முடியறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்ல முடியும். இதனால உங்களுக்கு ஒட்டுமொத்தமா ஏற்றம்ங்கிறது மிகச்சிறப்பா இந்த கால நேரத்துல இருக்கு. அடுத்து நம்ம நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மனசோர்வு உண்டாகலாம். ஆனால் உங்களோட வாழ்க்கையில ஏற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு இந்த மனசோர்வையெல்லாம் குறைக்கிற மாதிரி அமைய போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வருதோ இல்லை அதனால வந்த வருமானங்கள் இந்த கால நேரத்துல தாமதமாகலாம், ஆனால் தடைபடாது. ஆனால் இந்த மாதத்தோட தொடக்கத்துல வந்து அது தாமதமாகலாம், ஆனால் முடிவுல அது உங்களுக்கு சிறப்பாக வந்து சேரப்போகுது. இதனால உங்களுக்கு அவ்வப்போது தடைகள் தாமதங்கள் நிறையவே இருந்தாலும் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வந்து பாசிட்டிவான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அதே போல திருமணத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்க போது நீங்க போறது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாதகமான சூழல் வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம், தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் நீங்க போகுது. இதனால ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து ஏற்றம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்க போது. இப்படி வந்து உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் நீங்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பண வரத்து அதிகரிக்கும். பண வரத்து அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் என்னெல்லாம் தீரப்போகுது. உங்களோட மன தைரியம் அடைய போறீங்க. மன தைரியத்தினால நீங்க பல்வேறு ஏற்றங்களை பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்துல பண வரத்து அப்படிங்கிறது மிக மிக அதிகமா இருக்க காரணத்தால இன்னொரு விஷயம் நீங்க என்ன பண்றீங்கன்னா பணத்தை வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலையில உருவா வந்து உருவாகிறப்போ இது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு இங்க சிறப்பா பார்க்கப்படுது. அதனால நீங்க வந்து சேமிப்புகளுக்கு இந்த மாத கால நேரத்துல முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல வேலைக்கு வேலைக்கு போறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க உயர் அதிகாரியோட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அப்படி அனுசரிச்சு போறப்போ வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா ஏற்றம் அப்படிங்கிறது சிறப்பா இந்த கால நேரத்துல இருக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பூசம். பூசத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வந்து நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டாலும் சரி, அதே போல எந்த பணிகள் எடுத்தாலும் அதுல வந்து தடைகள் தாமதங்கள் இருக்கும். தடைகள் தாமதங்கள் வந்து மாதத்தோட முதல் பகுதியில் இருக்கும், மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்படி கவனம் எடுத்து செய்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அம்மனை வழிபடுறப்ப அம்மன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றிகள் பெற வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்க சூழல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. உங்கள் குடும்பத்திலையும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இது மாதிரி எல்லா இடத்துலையும் உங்களோட தேவையில்லாத வந்து வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. இந்த வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுனால உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். முன்னேற்றங்கள் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் தடைகள் தாமதங்கள் குறையும். அதே போல் உங்கள் குடும்பஸ்தர்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க குடும்பத்துணை எல்லாருமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்னதான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் வரும். அது வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றங்களும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களோட பிள்ளைகளோட நலனில் வந்து இந்த கால நேரத்தில் ரொம்பவே அக்கறை காட்டுவீங்க. இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் கூடலாம். இந்த பொறுப்புகள் கூடினாலும் இந்த பொறுப்புகளால் உங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் அமையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொறுமையா இருக்கிறதுனால நீங்க நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அதே போல எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு பண்ணுங்க. யோசனை செஞ்சு பண்றப்போ உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்களும் சிறப்பான நன்மைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து ஆயில்யம். ஆயில்யத்துக்கு நீங்க வந்து முக்கியமா செய்ய வேண்டியது இந்த கால நேரத்துல வீண் விவாதங்கள், அதே போல வெட்டி பேச்சுக்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்படி தவிர்க்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்க தவிர்க்க முடியும். இந்த வீண் விவாதங்களை நீங்க தடுக்கிற மூலயமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கும். இந்த கால நேரத்துல நீங்க கொஞ்சம் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி கடுமையான முயற்சிகளை மேற்கொள்றப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது மிகவும் சாதகமான சூழ்நிலையால உருவாக போது உங்க கடினமான உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. நீங்க இப்படி கடினமா உழைக்கிறப்ப உங்களுக்கு வந்து வாய்ப்புகளும் சூழலும் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழல் இப்போ நிலவ போகுது. மகிழ்ச்சியான சூழலால ஒட்டு மொத்தமா உங்களோட கடின உழைப்பை நீங்க மேலும் போட்டு உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்க போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து மற்றவர்கள் உதவியும் நிறைய கிடைக்க போகுது. மற்றவர்கள் உதவியும் அதிகமாக கிடைக்கிற காரணத்தால உங்கள் வாழ்க்கையில நீங்க சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான முன்னேற்றங்களையும் அடைய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல உங்களோட விட்டு சென்றவர்கள், உங்க விட்டு சென்றவர்கள் நண்பர்களா இருக்கலாம், இல்ல உறவினர்களா இருக்கலாம். அவங்க எல்லாமே நீங்க வந்து தப்பு பண்ணாத கூட விட்டு போயிருக்கலாம், இல்ல சில நீங்க வந்து பிரச்சனைகள் பண்ணியிருந்தாலும் விட்டு போயிருக்கலாம். அது எல்லாமே திரும்பி வர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அவங்க திரும்பி வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஏற்கனவே உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த மகிழ்ச்சி மேலும் மேலும் இந்த கால நேரத்துல பெருகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா காணப்படுது. இதே போல பன்னிரண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசியின் அதிபதியான அம்மன் தாயின் அருளால் உங்கள் வாழ்க்கையில வந்து எல்லா விதமான வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நம்ம இங்க சொல்ற நல்லது நல்லதா எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க முன்னெச்சரிக்கையா எடுக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில வந்து ஏற்றங்கள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இதே போல உங்க குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாழ்த்துக்களை நமது சேனல் சார்பாக.